ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 64வது ஸ்லோகம். சர்வகுஹ்யதமம் பூயः ஸ்ருணு மே பரமம் வசः இஷ்டோசி மே திருடமிதி ததோ வக்ஷ்யாமி தே ஹிதம். சர்வகுஹ்யதமம் பூயः ஸ்ருணு மே பரமம் வசः இஷ்டோசி மம திருடமிதி ததோ வக்ஷ்யாமி தே ஹிதம் திருடம் இதி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். என்னது மே பெருமாள் அர்ஜுனனை பார்த்து இந்த ஸ்லோகத்தில் மே என்னுடைய பரமம் உயர்ந்ததும் சர்வ குஹ்யதமம் ரகசியங்களுக்கெல்லாம் சிறந்ததுமான ரகசியத்தை வசகா அந்த ரகசியமான செய்தியை வார்த்தைகளை பூயகா மறுபடியும் மீண்டும் ஒரு முறை ஸ்ருணு கேட்டுக்கொள். மே மறுபடியும் அங்கே ஒரு தடவை சொன்னாரா, இங்கேயும் இன்னொரு தடவை இஷ்டாசிமே இஷ்டோசிமே இஷ்டத்தில் அதை ஒரு அவசர்க்கம் போட்டு உனக்கு சௌரியம் போல செய்துக்கோ அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. அதனால் திருடமான இஷ்டாசி இஷ்டஹா அசி சிநேகிதனாக உள்ளாய். பெருமாள் சொல்கிறார், நீ எனக்கு இஷ்டோசி பிரியஹா, எனக்கு ரொம்ப திருடமான, நம்ம ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்கிறார். சின்ன வார்த்தையில் சொல்லணும்னு சொன்னால் நம்ம ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸு, அதனால் சிநேகிதனாக நீ உள்ளாய். ததா ஆகையினால் உனக்கு ஹிதம் வக்ஷ்யாமி உனக்கு இதத்தை நன்மையை கூறுகின்றேன். என்ன இது? குஹ்யதமம். அதுக்கு மேலே அது என்னது? குஹ்யதமமுக்கு மேலே போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? சர்வ குஹ்யதரம் குஹ்யம் குஹ்யாத் குஹ்யதரம் அப்படின்னு சொன்னார். குஹ்யம் ரகசியம், ரகசியங்களுக்கெல்லாம் மேலானது அப்படின்னு. அப்போ இந்த அடுத்த ஸ்லோகத்தில் சொல்லும்போது ரகசியங்களுக்கெல்லாம் சிறந்தது, மிகவும் உயர்ந்தது, அதாவது தமம் அப்படின்னா சூப்பர்லேட்டிவ் டிகிரியில் அந்த ரகசியத்தை பற்றி சொல்கிறார். அப்புறம் போன ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தை கடைசியாக சொன்னார், ஏதேஷ்சசி யதா சேஷ்சசி ததா குரு, உனக்கு யதா இச்சசி ததா குரு, உனக்கு எப்படி இஷ்டமோ அதுபோல் அதை விமர்சித்து பார்த்து உனக்கு தேவையானா எடுத்துக்கோ, வேண்டானா நிறுத்திக்கோ அப்படின்னு இல்லை. எது மறுக்கிறதுக்கும் மறக்கிறதுக்கும் உனக்கு இடம் கொடுக்குறேன், நீ எப்படி வேணுமோ சௌரியம் போல் செய்யின்னு போன ஸ்லோகத்தில் சொன்னார். அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே இந்த ஸ்லோகத்தில் இஷ்டோசியுமே எனக்கு ரொம்ப பிரியமாக இருக்கிற அர்ஜுனா, உனக்கு ஒரு ஹிதத்தை சொல்கிறேன், வக்ஷ்யாமி, அதை இப்பொழுது சொல்கிறேன். அது என்னது? அது சர்வகுஹ்யதமம், ரகசியங்களுக்கெல்லாம் சிறந்ததுமான ரகசியம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது வந்து அர்ஜுனன் உள்ள நினச்சிக்கிறான், இவன் நம்மளுக்கு ரொம்ப பிரியமானவன், அத்தை பையன்றதை எப்படி ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்கான்ல, ஒன்று ஒன்றா மேலே மேலே சொல்லிகிட்டே இருக்கார் பெருமாள் அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினச்சிக்கிறான். அடுத்தது என்ன சொல்ல போகிறாருன்னு நம்ம யோசிக்கிறான். ஆனால் பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார், நான் உனக்கு சொல்கிறேன் ஸ்ருணுமே குரு அப்படின்னு சொல்லி போன ஸ்லோகத்தில் குரு அப்படி இஷ்டாசி யதா இச்சசி ததா குரு, உனக்கு எப்படி பிடிக்கிறதோ அப்படி குருன்னு ஆரம்பித்தார். இப்போ என்னைக்கு சொல்கிறார், அந்த இடத்துல குரு உனக்கு ஓணும் போல் செய்துக்கோன்னு சொல்லி இப்போ ஸ்ருணு அதை நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறார். அதாவது ரகசியங்களுக்கெல்லாம் உயர்ந்ததான ரகசியத்தை, அந்த சிறந்த வார்த்தையை உனக்கு இப்போ நான் சொல்கிறேன், இனி எனக்கு ரொம்ப திடமான என்ன சிநேகிதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் அது என்ன முக்கியமான விஷயம்ன்றத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.